ஃபெங்கல் புயல் தொடர்பான தொடர் அப்டேட்டை நம்மளுடைய சேனல்ல உடனுக்குடன் உங்களுக்காக கொடுக்க போறோம். நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று இரவுக்குள்ள ஃபெங்கல் புயல் உருவாகிவிடும். அது தொடர்ந்து நம்மளுடைய சென்னையையும் செங்கல்பட்டையும் மையமாக வைத்து தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து வந்து நாளை அதிகாலை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் நெருக்கமாக, அதாவது மகாபலிபுரம் குறிப்பாக அந்த மகாபலிபுரம் கடற்கரைக்கு ஓரமாகவே நாளை காலை வந்து குறிப்பாக நாளை காலை 5:30 மணி அளவுல ரொம்ப நெருக்கமா வந்து இது நிலவக்கூடும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பா பார்க்கப்படுது. என்னுடைய கணிப்பும் கூட நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது, இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாலாற்று வழியாக இது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கியே பயணித்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலூர் மாவட்டம், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி மாவட்டம், அதுக்கப்புறம் பெங்களூரு, அப்புறம் மைசூர் வழியாக தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த பக்கம் போக போகுது, அரபிக்கடலுக்கு போக போகுது நம்ம சொல்லியிருந்தோம். அதே கணிப்புல தான் இப்போ வரைக்கும் உறுதியா இருக்கேன். இது கண்டிப்பா நாளைக்கு காலையில மகாபலிபுரத்துக்கு நெருக்கமாக 5:30 மணிக்கு வரப்போகுது. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது புயலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்று இரவுக்குள்ள உருவாயிரும். அவங்க நம்மளுடைய இந்திய வானிலை அமையம் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி, இது புயலாக மாறிய பிறகு நவம்பர் 30ஆம் தேதி நாளை வரைக்குமே இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரைக்குமே புயலாக தான் இருக்கு. நாளைக்கு புயலாக இருந்து சற்று வலுவிழக்குது. நவம்பர் 30ஆம் தேதி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலுவிழந்து டீப் டிப்ரெஷனா இது கரையை கடக்கும் போது புயலாக கரையை கடக்கல. நான் மறுபடியும் சொல்றேன், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் கரையை கடக்குது. புயலுக்கு அதுக்கு முன்னாடி உள்ள நிலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலை தாழ்வு மண்டலம். இது புயலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலையா இருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாவே கரையை கடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் இந்திய வானிலை மையம் மாற்றிக்கொள்ளல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகாபலிபுரம் டு காரைக்காலுக்கு இடைப்பட்ட பகுதியில குறிப்பா புதுச்சேரிக்கு நெருக்கமாக இது வந்து பார்த்தீங்கன்னா கரையை கடக்கும்னு சொல்றாங்க. நம்மளுடைய கணிப்பு இது ரொம்பவே வடக்க வரப்போகுது. வடக்கனா சென்னைக்கு மிக நெருக்கமாக, மிக நெருக்கமானா நம்மளுடைய தெற்கு சென்னை. எப்பவுமே உங்களுக்கு தெரியும், செங்கல்பட்டு மாவட்டமும் சென்னையும் ஒண்ணுதான், இன்னைக்கு ஒன்னாதான் இருக்கு, ரெண்டுமே நெருக்கமாக தான் இருக்கு. அப்ப நம்மளுடைய சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து காலையில உடனே நாளைக்கே கரையை கடந்து போகாது, இது அங்கேயே நீடிக்க போகுது நாளைக்கு முழுவதும். நீங்க வேணா பாருங்க, இந்த செய்தியை நீங்க நாளைக்கு எல்லாரும் கேட்கலாம். நாளைக்கு காலையில செங்கல்பட்டு மாவட்ட கடற்கரை ஓரத்துக்கு வரக்கூடிய இந்த மகாபலிபுரத்துக்கு நெருக்கமா வரக்கூடிய இந்த ஃபெங்கல் புயலானது தொடர்ந்து நாளை முழுவதுமே அங்கேயே நீடிக்கும். அங்க நீடிக்கும் போது வலுவிழந்துரும், வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாவே நீடிக்கும். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காற்றின் வேகம் என்பது 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலையும் ஒரு சில நேரங்கள்ல 90 கிலோமீட்டர் வேகத்திலையும் காற்று வீசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய வானிலையுமே இப்படி சொல்றாங்கன்னா நம்ம அதை விட கொஞ்சம் கூடுதலாகவே எதிர்பார்க்கலாம். ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்துல கூட காற்று வீசலாம், கண்டிப்பா வீசலாம். இந்திய வானிலையுமே 90 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்று வீசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது புயலாக இருக்கும்போது. இது வலுவிழந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வரும்போது 70, 80, 85 கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசும். கண்டிப்பா காற்று உறுதி, அதுல மாற்றம் இல்லை.
அப்ப எங்க வரப்போகுது? செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு சென்னைக்கு நெருக்கமாக தான் வரப்போகுது. அதில் மாற்றமே இல்லை. இந்த புதுச்சேரிக்கு போகுது, இந்த அங்க போகுது, இங்க போகுது, அதெல்லாம் நீங்க வேணா வேற யாராவது சொன்னாங்கன்னா நீங்க அவங்கள நம்பிக்கிட்டு இருங்க. நான் சொல்றது நான் மாறவே மாட்டேன். நான் அப்பையிலேருந்து உறுதியா இருக்கேன். என் சேனலை வேணா நீங்க போய் பாருங்க, நான் வீடியோ போட்டிருக்கேன், அதுலயே இருக்கிறேன். நான் பாலாற்று வழியா தான் போகணும்னு என்னுடைய இதுல உறுதியா இருக்கிறேன். பார்க்கலாம், இதை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். நாளைக்கு முழுவதுமே இருந்து நாளை நள்ளிரவு தான் இது கரையை கடப்பது போல தெரியுது. நாளைக்கு இரவு ஆயிடும். அதை நம்ம தொடர்ந்து ஆய்வுலேயே பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மழையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு இன்று நவம்பர் 29ஆம் தேதி இன்னைக்குமே ரெட் அலர்ட் தான், நாளைக்கு ரெட் அலர்ட் தான். நாளை மறுநாள் டிசம்பர் 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது மெல்ல மெல்ல இது புயலாக இன்று மாறிய பிறகு தொடர்ந்து தீவிரமாகி இது புயலாக மாறி நெருக்கமாக இப்போ வரைக்குமே அது ரொம்ப தூரமாக தான் இருக்கு. நம்மளுடைய சென்னைக்கு நெருக்கமாக ஒரு 200 250 கிலோமீட்டர் கிட்ட, ஒரு 200 கிலோமீட்டர் கிட்ட வரையில தான் மழை வந்து மழை காற்று. நீங்க வேணா பாருங்க, இன்னைக்கு இரவு சரியாக சொல்றேன், சென்னை மக்களே, சென்னை செங்கல்பட்டு மக்களே, இன்று இரவு, அதாவது இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு காற்று, தரை காற்று கொஞ்சம் கூடுதலா இருக்கும் சென்னையில. எல்லா பக்கமும் காற்று வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இன்னைக்கு நைட்ல இருந்து ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது காலையில தானே வருது. நாளைக்கு காலையில 5:30 மணிக்கு நெருக்கமா வர்றதுனால தரை காற்று சென்னையில் இன்று இரவு முதல் படிப்படியாக அதிகரிக்கும். காற்றுடைய வேகமும் அதிகரிக்கும், மழையுடைய வேகமும் அதிகரிக்கும். நாளை காலை காற்றுடைய வேகம் மிகவும் கூடுதலாக இருக்கும். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மக்களே உஷாராக இருங்க. புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய பகுதி, புதுச்சேரி, செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், அப்புறம் குறிப்பா வந்து செங்கல்பட்டு மாவட்டம் தான், அப்புறம் சென்னை, சென்னை முழுவதுமே, சென்னை, திருவள்ளூர், சென்னையில இருக்கக்கூடிய பகுதி எல்லாத்துலயுமே காற்று, தரை காற்று என்பது மணிக்கு 60-70 கிலோமீட்டர், அதிகபட்சமாக 80-90 கிலோமீட்டர் வேகத்துல கூட காற்றானது வீசக்கூடும். எச்சரிக்கையாக இருக்கணும், நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த நிகழ்வு நாளைக்கு காலையில 5:30 மணிக்கு நெருக்கமா, அப்படியே மகாபலிபுரத்துக்கு நெருக்கமா காலையில 5:30 மணிக்கு வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் நாளைக்கு காலையிலேயும் அதே பகுதியில தான் நீடிக்க போகுது. நாளை மதியம், நாளை மாலை வரை தொடர்ந்து அதே பகுதியிலே நீடித்து பொறுமையாக இது வந்து வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக பாலாற்று வழியாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலூர், அப்புறம் அப்படியே போயிடும் கிருஷ்ணகிரி, பெங்களூரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மைசூர் வழி அப்படியே போயிடும். தொடர்ந்து அப்படியே அந்த பக்கம் போய் அந்த இதுல இறங்கிரும் அங்கிட்ட அரபிக்கடல்ல. சரியா? இதுதான் நடக்க போது. சென்னை மக்களுக்கு இன்று இரவு கண்டமான ஒரு நாள். மறுபடியும் சொல்லிட்டேன், கண்டமான ஒரு நாள்னா மழையும் இருக்கும், காற்றும் இருக்கும், புயல் வரப்போகுதுப்பா.
எச்சரிக்கையுடன் இருங்க, சரியா? எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க தயவு செய்து. இப்ப மழை இல்லாத நேரத்துல என்னென்னலாம் வாங்க வைக்க முடியுமோ, அப்டேட்டை நிறைய பேர் பாக்குறீங்க, எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். நான் மாவட்டங்களுக்கு சொல்றது எனக்கு எந்தெந்த மாவட்டங்கள்னா புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அந்த பக்கமும் மழை இருக்கும். கடலூர், மயிலாடுதுறை, டெல்டா மாவட்டங்களை பத்தி நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்கன்னா, டெல்டா மாவட்டங்கள்ல காற்று வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வு படிப்படியாக நெருக்கமா வரும்போது, இப்ப இங்க இருந்து காற்று போயிட்டு இருக்கு, அது நெருக்கமா வரும்போது அந்த பக்கத்துல இருந்து இந்த நிகழ்வுக்கு காத்து வரும். அங்க பெரிய லெவல்ல டெல்டா மாவட்டங்கள்ல பெரிய லெவல்ல சேதம் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை, மழையும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இங்க வட தமிழகத்து தான் பலத்த மழை இருக்க போது, அதுவும் புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி, புதுச்சேரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவள்ளூர், அதுக்கப்புறம் ராணிப்பேட்டை, வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி, கள்ளக்குறிச்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அப்புறம் எல்லா பகுதிகளுமே இந்த ராணிப்பேட்டை இந்த உட்பட மாவட்டங்கள் நல்ல மழையை பெறப்போகிறது. இது வரைக்குமே வடகிழக்கு பருவமழை இவ்வளவு பேஞ்சிச்சு, இப்போ வரைக்கும் கூட இயல்பான அளவு பெய்யலை. நமக்கு அதிகமா அதிகமா பேஞ்சிருச்சு. ஒரு இப்போ நமக்கு பெய்ய வேண்டிய ஒரு 33 35 சென்டிமீட்டர்னா அதை விட கூடுதலாலாம் பெய்யலை, இயல்பை ஒட்டி தான் இருக்கு. மழையே பெய்யலைங்க தமிழ்நாட்டில். பார்ப்போம், இந்த நிகழ்வு காரணமாக வட தமிழகத்துல தான் நல்ல மழை. தென் மாவட்டங்கள்ல மழை ஒரு வாரமா நல்ல மழை இருந்தது, டெல்டா மாவட்டங்கள்ல இருந்தது. உள் மாவட்டங்கள்ல தான் இப்போ கொஞ்சம் மழை இல்லாம இருக்கு. அது படிப்படியாக தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நிகழ்வு காரணமாக நமக்கு எதிர்பார்க்கலாம். அதனால இந்த புயல் சம்பந்தப்பட்ட அப்டேட் இதுதான். இன்று இரவு படிப்படியாக காற்றுடைய தீவிரம் சென்னையில் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.